ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு youtube சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு A to Z என்ன தேவை? ஒரு youtube சேனல் ஆரம்பித்து நம்ம இன்கம் எடுக்கணும். இந்த ப்ராப்பராக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் youtube சேனல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 3 மந்த்தில் மானிட்டேஷன் கிடச்சி அடுத்த ஒரு 2 மந்த்தில் நீங்கள் வந்து இன்கம் எடுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி எடுத்தீங்களா அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் மனசில் கொஸ்டின் தோணும். நாங்கள் இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணாமல் விட்டதுனால தான் எங்களுக்குலாம் 2 வருஷம் ஆச்சு சேலரி எடுத்து. 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் மானிட்டேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் சேலரி எடுத்தோம். A to Z நீங்கள் ஃபஸ்ட்டு நாள்லேருந்து என்ன கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு A to Z அப்படி என்ன ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு ப்ராப்பராக மெயில் ஐடி க்ரியேட் பண்ணணும். நான் சைடில் க்ரீன் ஷாட் போடுறேன், உங்களுக்கு பாருங்கள். நல்லா மெயில் ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. பர்சனலாக யாருக்கும் தெரியக்கூடாது மெயில் ஐடி. இதில் வந்துட்டு நான் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன், எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, மெயில் ஐடி உங்கள் வந்துட்டு க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணுறது எப்படி? ஏற்கனவே நான் பழைய ரொம்ப வருஷத்துக்குள்ளே மெயில் ஐடி வச்சுருக்கேன். நான் புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணணும்னா நீங்கள் அந்த சுவிட்ச் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ப்ளஸ் மார்க் இருக்கும். புதுசாக ஒரு youtube சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதை டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மெயில் ஐடி வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு போட்டு வச்சுக்கோங்க. மெயில் ஐடி பாஸ்வேர்டு எப்போதும் க்ரீன் ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. மெயின் விஷயம் இது. ரெண்டாவது வந்துட்டு நம்ம சேனலுக்கு முக்கியமாக உள்ளது டிபி. வாட்ஸ்அப்பில் டிபி வைப்போம்ல, அதே மாதிரி நம்மளோட ப்ரொஃபைல் வந்து கண்டிப்பாக யூடியூப்பில் தேவை. சும்மா வந்துட்டு நீங்கள் இப்போ எனக்கு என்னோடய பேர் நேசமணிங்கன்னா நீங்கள் ப்ரொஃபைல் வைக்கலாம்னா வெறும் எண்ணுங்கிற எழுத்துல தான் இருக்கும். நீங்கள் யார் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா நீங்களே வீடியோ போட்டால் கூட அவங்க என்ன நினைப்பாங்க, வேறு யார் வீடியோ எடுத்து இவங்க டவுன்லோட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால் முதல்ல ப்ரொஃபைல் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பேனர். பேனர்னால் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பேனரில் வந்துட்டு நீங்கள் உங்கள் சேனல் என்ன கான்செப்டில் இருக்கோ அதை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக ரெடி பண்ணி அந்த பேனரில் வச்சுக்கலாம். அது பணம் கொடுத்து கூட வெளியிலலாம் ரெடி பண்ணுறாங்க. நம்மளும் கூட நம்ம கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு டைம் செலுத்தினா நம்மளே அழகழகு பேனரை நம்ம சேனலுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நாலாவது நம்மளோட நேமும் ரொம்ப முக்கியம். நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், நீங்கள் என்ன நேம் வைக்க போகிறீங்களோ அதை சர்ச் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் சர்ச் பண்ணும்போதே யூடியூப்பில் இருந்துச்சுன்னா அந்த நேம் வைக்காதீங்க. வேறு ஏதாவது உங்களோட நிக் நேம் ஏதாவது வச்சு செலக்ட் பண்ணி ஒரு நல்ல அழகான உள்ள நேமை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்மளோட சேனலில் வந்துட்டு நம்ம என்ன விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத கீழே வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு எழுதி வைக்கணும். அது தமிழோ இங்கிலீஷோ, cooking video, vlog video, travel video, comedy video, இல்லை நான் இதை பற்றி நான் சொல்ல போகிறேன், மோட்டிவேஷனாக பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு 2-3 லைன் இங்கிலீஷில் தமிழில் நீங்கள் எழுதி வைக்கணும். இதெல்லாம் ப்ராப்பராக வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கிறது பேசிக்காக நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இது முக்கியம், சரிங்களா? இதை ஃபுல்லாக நீங்கள் இப்போ சேனல் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருந்தா கூட மெயில் ஐடி எனக்கு பாஸ்வேர்டெலாம் கிளியராக இருக்குன்னா கூட இதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணி செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு நாளைக்கு ஷார்ட்ஸு 3 போடணும். இந்த ஷார்ட்ஸ் வந்து நேராக எடுத்து எடுத்து நீங்கள் அன்னன்னைக்கு டேட்டோடையே போடக்கூடாது. அதுக்கு ப்ராப்பராக வந்துட்டு நீங்கள் ஒரு பாட்டு எடுக்கிறீங்க, ஒரு குக்கிங் வீடியோ எடுக்கிறீங்கன்னா அதுக்கு கீழே எழுதி அதுக்கடுத்து கீழே ஹேஷ்டேக்கு ஷார்ட்ஸு வீடியோன்னு சொல்லி நீங்கள் வந்து ஹேஷ்டேக்கு கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸில் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வியூவர்ஸு போகிறதுக்கு வாய்ப்பு. அதுக்கடுத்து வீடியோ, நீங்கள் சேனல் பேசிக்காக ஆரம்பித்தோன்னே வீடியோ வீக்கெண்டு ஒரு 2 வீடியோ டைம் கம்மியாகவே ஃபஸ்ட்டு போட ஆரம்பிங்க. ஒரு நிமிஷத்தில் இருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். அந்த வீடியோ எடுக்கிறதுல நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அந்த வீடியோ எடுக்கிறது இப்போ நான் எப்படி பேசுகிறேனோ இந்த ஃபேஸில் 16x10 நீங்கள் வந்து வீடியோ கிளிக் பண்ணணும். நீங்கள் இந்த செல்ஃபி மாடலில் 3 நிமிஷம் வரைக்கும் எடுத்தாலும் அது வீடியோவாக கன்வெர்ட் ஆகாது, ஷார்ட்ஸாக போகும். இந்த ஷார்ட்ஸில் உங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. மில்லியன் கணக்கு வியூஸ் போனால் தான் மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள். இந்த வாட்சிங் அவர் அதில் கிடைக்காது. நீங்கள் எப்படி எடுத்தால் தான் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 1000 வியூஸ் போனாலும் நம்மளுக்கு ஒரு 100 மணி நேரம் 10 மணி நேரம் அந்த வாட்ச் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வாட்சிங் அவர் கிடைக்கும். இது பேசிக்காக உள்ளது. அதுக்கடுத்து ஒரு 50 சப்ஸ்கிரைபர் வந்த உடனே லைவ் போட ஆரம்பிங்க. லைவ் எவ்வளவு மேக்ஸிமம் போடலாம்? மேக்ஸிமம் 3/4 மணி நேரம், அரை மணி நேரம் மேலே தாண்டி தான் நீங்கள் லைவ் போட ஆரம்பிக்கணும். இதை நீங்கள் ப்ராப்பராக கொஞ்சம் கடைப்பிடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா வாட்சிங் அவரையும் நீங்கள் எடுத்துடலாம். இது ஸ்டார்டிங் நீங்கள் இன்றைக்கி சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே இதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்சிங் அவர் எடுக்கிறதுக்கு 100% ஏன்னா ஒரு வாரத்துலேயே 50 சப்ஸ்கிரைபர் ஈஸியாக நீங்கள் கொண்டு வந்துடலாம். அதுக்கடுத்து நீங்கள் லைவ் காலையில் ஒரு 1 ஹவர், ஈவினிங் ஒரு 1 ஹவர். இந்த 1 ஹவர் போகிறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அதே டயத்தை பிக்கப் பண்ணுங்கள். இடையில விட்டுட்டிங்கன்னா வியூவர்ஸு போகாது. அப்புறம் வியூஸ் போகலை வியூஸ் போகலைன்னு எதையும் நீங்கள் டெலிட்டோ அன்லிஸ்டோடோ நீங்கள் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் சேனலை ப்ராப்பராக கொண்டு போகணும். இது வந்து நீங்கள் ப்ராப்பராக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா மேக்ஸிமம் 3 மாதத்துக்குள்ளே உங்களோட சேனல் வந்துட்டு 99% வந்து மானிட்டேஷன் எலிஜிபிள் கண்டிப்பாக வாங்கிடலாம். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னத்தை குறைக்கலாம்? மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீடியோவில் மட்டும்தான் கான்செப்ட் வைக்கணும். உங்களோட ஷார்ட்ஸ் நல்லா பிக் வேல்யூ கொடுத்து போயிட்டுருக்குன்னா நீங்கள் ஷார்ட்ஸையும் கண்டினியூ பண்ணுங்கள், வீடியோவையும் நீங்கள் கண்டினியூவாக வந்துட்டு அப்புறம் நான் வாரத்துக்கு ஒரு 2 வீடியோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வாரத்துக்கு 3 வீடியோவாக மாற்றிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு நிமிஷம் சொன்னேன் இல்லையா, அதை வந்து அப்படியே ஒரு 3 நிமிஷம், அப்படியே 4 நிமிஷம். இந்த இப்போ நீங்கள் வாரத்தில் திங்கக்கிழமை ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அது ஒரு 3 நிமிஷம், வியாழன்கிழமை போடுறீங்கன்னா அதை ஒரு 4 நிமிஷம், அப்புறம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் போடுறீங்கன்னா அது ஒரு 5 நிமிஷம். இப்படி வந்து டைமிங் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி அந்த வீடியோ கொடுக்கணும். வீடியோக்கு பேசிக்காக என்ன முக்கியம்னா தம்ப்லைனு, டைட்டில். அந்த வீடியோக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஹெவியாக வந்து நீங்கள் டைட்டிலில் எழுதி வைக்கணும். அந்த மாதிரி எழுதி வச்சா உங்களுக்கு வியூஸ் போகும். தம்ப்லைனு, டைட்டில், ஹேஷ்டேக் இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ப்ராப்பராக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது நேராக வந்துட்டு நீங்கள் ப்ளஸ் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு யூடியூப்குள்ளே போயிட்டு ப்ளஸ் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ எடிட்டிங் பண்ணாமல் சும்மா அப்படியே எடுத்து வச்சு சேர்த்து வச்சா வீடியோ அப்லோட் ஆகாது. ஒரு இன்ஷாட் ஆப்போ விஎன் ஆப்பில் நீங்கள் எடிட்டிங் பண்ணி கேலரியில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் நேராக ப்ளஸ் மார்க்கை கிளிக் பண்ணி வீடியோ செலக்ட் பண்ணி மெயினாக வந்து அன்லிஸ்டில் போட்டு முதல்ல ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணி கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை எதுவும் இருந்துச்சுன்னா அன்லிஸ்ட்லேயே உங்கள் வீடியோக்கு தெரிஞ்சு போயிடும். நீங்கள் அப்படின்னா பப்ளிஷ் பண்ண தேவையில்ல. அதுக்கடுத்து டைட்டில், தம்ப்லைன் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செட்டு டைமுன்னு சொல்லி ஒன்று இருக்கும், பப்ளிஷ்க்கு கீழே கீழே இருக்கும். அந்த டைமை செட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் டைம் செட் பண்ணணும். இப்போ ஒரு வீடியோ வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இப்போ இன்றைக்கி ஒரு 12 மணிக்கு நீங்கள் அப்லோட் பண்ணி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நீங்கள் ஒரு 3 மணி டைம் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா அந்த 3 மணி நேரத்துக்குள்ளே உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு அத்தனை பேருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட சேனலில் அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டக்குன்னு எடுத்த உடனே அப்லோட் பண்ணி உடனே பப்ளிஷ் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி மெத்தடெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா பேசிக்காக 3 மாதத்தில் மானிட்டேஷன் வாங்கி அதுக்கடுத்து ஒரு 2 மாதத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக சேலரி எடுத்துடலாம். நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இந்த வந்து சேனல் ஆரம்பித்து நீங்கள் ரன் பண்ணுறதுக்கு இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு நாங்களாம் இதை ஃபாலோ பண்ணலை, எங்களுக்கு தெரியலை. நாங்கள் வந்து சும்மா வந்து சம்பாரிச்சலான்னு ஈஸியாக சேனல் எடுத்தோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போ சேலரிலாம் எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டம். நீங்கள் பண்ணும்போது இதை ப்ராப்பராக நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு உங்கள் சேனலை நீங்கள் நடத்தி நல்லபடியாக மானிட்டேஷன் வாங்கி சேலரி வாங்குங்க. ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.